ஆயக்கலைகள் 64. அதில் ஒரு முக்கியமான கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்த்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே துருதுரு துருனே இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாவும் இவங்க இருப்பாங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டாங்க. இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குண நலங்களை கொண்ட மேஷ ராசிக்காரங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படி நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேஷ ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல மாறப்போகுது. உங்க மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் 4-5 பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நம்மளுடைய மேஷராசிக்காரங்களுக்கு எதிரிகளை விட துரோகிகள் அதிகமா இருப்பாங்க. இவங்க நல்லவங்க அப்படின்னு நினைச்சு பழகுறவங்க கூட துரோகம் செய்ய தயாரா இருப்பாங்க. சிறு வயதிலிருந்தே மேஷராசிக்காரங்க மற்றவர்களால சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளுக்கு இவங்க மீது பழி சுமத்தப்படுதுங்க. இவங்களை கீழே தள்ளி வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டமே இருக்கு. எப்படியாவது இந்த 2025 முடிஞ்சு 2026ல நல்ல காலமா இருக்க வேண்டும் என்று நம்மளோட மேஷ ராசிக்காரங்க ஒவ்வொருத்தரும் ஏங்கிட்டு இருக்காங்க. மேஷ ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த 40 நாட்கள் விதி எழுத போகுதும் நாட்களாக அமைய போகுதுங்க. இந்த வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த 40 நாட்கள் உங்களுடைய வெற்றி, எதிர்காலம், வலிமை, குடும்பம், சம்பளம், தொழில், அதிர்ஷ்டம் போன்ற பல விஷயங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதா இருக்கும். நேரம் காலம் உங்களுக்கு எப்படி இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட பதிவா கூட இந்த பதிவை சொல்லலாங்க. மேஷராசிக்காரங்க வெற்றியை கொண்டாட பிறந்தவங்க. எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும், யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாலும் இவங்க நின்று சமாளிக்கிறாங்க. தப்பித்து ஓட மாட்டேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இவங்களுக்கு பிறவியிலேயே இருக்குங்க. வாழ்க்கை சில நேரங்கள்ல இவங்களை ஓங்கி குத்தும், நம்பிக்கையை உடைக்கும். நெருக்கமானவர்கள் கூட அன்பா ஆதரவா இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு கொதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். இதுவரைக்கும் தோல்வியை தந்த கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. சோதனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் தயாரா இருந்தாலும் குரு பகவான் உங்களை முன்னேத்த வரப்போறாருங்க. ராகு பகவான் உங்களை அழிக்க நினைச்சாலும் நீங்க கவலைப்பட வேண்டாங்க. உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல நல்லது தாங்க நடக்கும். இந்த 40 நாட்கள் யார் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க, யார் தடை போட போறாங்க, எது நடக்க போகுது, எதை நீங்க தவிர்க்க வேண்டும், உங்களுடைய வெற்றிக்கான ரகசியம் என்ன, எந்த தெய்வம் உங்களுக்கு பக்கம் நிக்க போகுது, எந்த பரிகாரம் உங்க வாழ்க்கைய மாத்த போகுது என்பதைத்தான் நம்ம இந்த பதிவுல உங்களுக்கு விரிவா சொல்ல போறோங்க. அடுத்த 40 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கிய சக்திகள் செவ்வாய், சனி, குரு, ராகு. இதுல உங்களுடைய அதிபதியும் குருவும் எப்படியாவது உங்களை மேல கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பாக்குறாங்க. சனியும் ராகுவும் உங்களை மாற்றி மாற்றி சோதனைக்கு உள்ளாக்கிக்கிட்டே இருக்காங்க. செவ்வாயும் குருவும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனா சனியும் ராகுவும் உங்களை கஷ்டப்படுத்த நினைப்பாங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார், கோபத்தை அதிகப்படுத்துவார், அவசர முடிவுகளை எடுக்க வைப்பார். சனி தாமதத்தை கொடுப்பார், சோதனையை கொடுப்பார், நிழல் மாதிரி உங்களை பின்னாடி இருந்து கவனித்து பிரச்சனையுமே கொடுப்பாருங்க. குரு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் வளர்ச்சியையும் கொடுப்பார். ராகு குழப்பத்தை கொடுப்பார், ஆசையை கொடுப்பார், சீக்கிரம் முடிவெடுக்க ஒரு மாயையை ஏற்படுத்துவார். செவ்வாய் துணிச்சலை கொடுக்கிறாருங்க, வேகத்தை கொடுக்கிறார். ஆனா உங்களிடம் பொறுமையை எதிர்பார்க்கிறார். சனி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறார், அனுபவத்தை கொடுக்கிறார். ஆனா உங்களிடம் அடக்கத்தை எதிர்பார்க்கிறார். குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார், வாய்ப்பை கொடுக்கிறார். ஆனா உங்ககிட்ட நம்பிக்கையை எதிர்பார்க்கிறாருங்க. ராகு தந்திரத்தை கத்து கொடுக்கிறாருங்க, சோதனையை கொடுக்கிறார். ஆனா உங்களிடம் தெளிவை எதிர்பார்க்கிறார். இந்த 4 சக்திகளையும் சமாளிச்சுட்டா உங்களை யாராலையும் தோக்கடிக்கவே முடியாதுங்க. நீங்க தான் இந்த உலகத்திலேயே ஜெயிக்கக்கூடிய ஒரு மனிதரா மாற போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இருந்த வேலையில பணிச்சுமை அதிகமாகும். ஆனா அந்த அதிகமான வேலைக்கு தகுந்த பரிசு உங்களுக்கு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. தொழில் செய்யறவங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் கிடைக்குங்க, புதிய இடத்துல வேலை கிடைக்கும், திடீர் பணவரவு இருக்கும், தொழில் விரிவடையும். ஆனா கூட்டாளிகளிடம் சண்டை வரும், நிறைய செலவு வரும், ஆடம்பர செலவு வரும், அவசரமா முடிவெடுப்பீங்க. அதெல்லாம் இழப்புகள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. மேஷ ராசிக்காரங்களே, நீங்க இப்ப வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்கொண்ட சோதனைகள் எல்லாமே இப்ப வெற்றியாக மாறப்போகுது. மனசு உற்சாகத்தை தேட போகுது. உனக்கு எல்லாமே சாத்தியமாக போகுதுங்க. குரு, சிவன், விஷ்ணு, முருகன், ஆஞ்சநேய பெருமான் எல்லா தெய்வங்களும் உங்களை பரிபூரண அருளோடு பாதுகாத்து வெற்றியை கொடுக்க போறாங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட மனசு, உங்களுடைய ஆன்மீக சக்தி எல்லாமே இப்போ உங்க கையில தாங்க இருக்கு. மேஷ ராசிக்காரர்களே, பணம் வரும், கூடவே செலவும் வரும். ஆனா சேமிக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. குரு வரவை கொடுப்பார். சனியும் ராகுவும் எதிர்பாராத செலவை இழுத்து விடுவாங்க. செலவு வருவதை தவிர்க்க முடியாது, ஆனா அதை கட்டுப்படுத்த முடியும். நம்ம கையில பணம் நிலைக்க அந்த 40 நாட்கள் பிளான் பண்ணி செலவு பண்ணுங்க. நகை வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, தப்பு கிடையாது. ஒரு வீடு கட்டுங்க, கையில பணத்தை வைக்காதீங்க. யாருக்கும் உங்ககிட்ட பணம் இருக்கிறத தெரியப்படுத்தாதீங்க. வீட்டுல சின்ன சின்ன தகராறு வரும், அதை கொஞ்சம் சமாளிங்க. மூத்தவங்க கிட்ட பணிவா நடந்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பழைய முடிஞ்சு போன விஷயத்துல நீங்க பேசி அந்த பிரச்சனையை பெருசா பண்ண வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் நீங்க புரிஞ்சு நடக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
காதல்ல துரோகம் வரும், பிரச்சனை வரும், ஈகோ கூட வந்து சண்டையாக மாறும். புரிஞ்சுக்க பாருங்க. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தப்புன்னு படுது அப்படின்னா அந்த இடத்துல அமைதியா இருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாற்றிய ஒவ்வொரு நபர்களும் உங்க கண் முன்னாடியே கண்ணீர் வடிக்க போறாங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பொறுமை அவசியம், சந்தேகம் வரக்கூடாது. கொஞ்ச தூரம் எங்கேயாவது பயணங்கள் போயிட்டு வாங்க. சந்தோஷமா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பழைய நினைவுகளை பேசுங்க. நேரத்தை செலவிடுங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்களை நம்பி வந்தவங்களை ஒரு நாளும் ஏமாத்தாதீங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணீங்கன்னா வாழ்நாள்ல நீங்க ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க மேஷராசிக்காரங்களே. அதனால எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க, யாருக்கும் துரோகம் பண்ண வேண்டாம். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி, தூக்க பிரச்சனை, அதே மாதிரி அஜீரண கோளாறு, உடல் சூடு இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிகமா தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, அமைதியா இருங்க, கோபப்படாதீங்க. சத்தான உணவு உங்களுடைய உடலுக்கு ரொம்பவுமே முக்கியமா தேவைப்படுதுங்க. யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, நடை பயிற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தின் மேல அக்கறை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்கள் கவனமா இருப்பீங்க. படிப்புல நல்ல நிலை இருக்கும், வெற்றி உண்டு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றவங்களுக்கு இப்ப வாய்ப்பு சிறப்பா இருக்கும். மேஷராசி ஆண்கள் கோபத்தை மாத்திக்கிட்டா வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும், உயர்வு உண்டு. குடும்ப பொறுப்பு கொஞ்சம் கூடி போயிரும். பெண்களுக்கு மனசுல ஏமாற்றம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறையும். மன அமைதியாகும், ஏமாற்றம் மாறும், உயர்வு வரும், புதிய நம்பிக்கை வரும். உடல் நலத்துல அக்கறை தேவைங்க. இந்த 40 நாட்கள்ல நல்ல செய்திகள் உங்க காதுல வந்து விழும், நல்ல சந்திப்பு கிடைக்கும், வேலையில முன்னேற்றம் வரும், மன அமைதி வரும், பண வரவு வரும், நல்ல வாய்ப்புகள் வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய சக்தி குருவும் செவ்வாயும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும்ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரமா இருக்கு. இந்த நேரத்துல சண்டை போடாதீங்க, கோபமா முடிவெடுக்காதீங்க, பணத்தை கரெக்டா கையாளுங்க, யாரையும் தப்பா புரிஞ்சுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. இதெல்லாம் உங்களை சோதிக்கிறது யாருன்னா சனி, ராகு, செவ்வாய். இரவு நீங்க வந்து இரவு சனிக்கிழமை இரவு அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு செவ்வாய் பகவான வழிபாடு செய்யுங்க. பெருசா கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. லோன் முயற்சி வேண்டாம். இரவு நேர பயணங்கள் சுத்தமா இருக்கக்கூடாது. இந்த நாட்கள்ல மேஷராசிக்கு மௌனம் தான் மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமா இருக்கு. இந்த நாட்கள்ல மனக்குழப்பம் வரும், எதை தொட்டாலும் தடையா இருக்கும், ஃபேமிலியில அழுத்தம் வரும், காதலி கூட சண்டை போடலாமா வேண்டாமான்னு ஒரு மாதிரி பிரச்சனை வரும். இதெல்லாம் சனி தரக்கூடிய தாமதம், ராகு பகவான் தரக்கூடிய மயக்கம். இதுக்கான தீர்வு அமைதியா இருங்க. எதையும் வந்து யார்கிட்டையுமே எதிர்பார்க்காதீங்க, யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. மேஷராசிக்காரங்க வடக்கு திசையில் இருக்கக்கூடிய நகரங்கள் உங்களுக்கு குடும்பம் மற்றும் பண வளத்துக்கு பளிச்சுன்னு பாதையை காட்டும். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய நகரங்கள், கடற்கரை நகரங்கள் எல்லாம் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். வடகிழக்கு கோணம் கொண்ட நகரங்கள் கல்வி வளர்ச்சி இதுக்கெல்லாம் வந்து வழிவகுக்கும். செல்வம், கல்வி இதுக்கெல்லாம் முக்கியமான இடமா இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை மேம்படுத்தி கொடுக்கும். தெற்கு மற்றும் மேற்கு நகரங்கள் சிக்கல், விரோதிகள், கடன் பிரச்சனை. மத்திய நகரங்கள் மன அழுத்தம், உடல் சோர்வு, குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தும். சிவன் வழிபாடு உங்களுக்குள்ள அமைதியை கொடுக்கும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்பாடோட வச்சிருக்க உதவும். சோதனை தரக்கூடிய சக்தியை கொடுப்பார். அதே மாதிரி விஷ்ணு வழிபாடு ஆரோக்கிய சக்தியை கொடுக்கும், நன்மையை கொடுப்பார். முருகன் வழிபாடு துணிவை, துணிச்சலை, சுறுசுறுப்பை கொடுப்பாருங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடு பாதுகாப்பு, மனநலம், உடல் வலிமையை கொடுப்பார். நவகிரக பரிகாரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளை விரதம் இருங்க. ராகுவுடைய தடைகளை நீக்க ஆஞ்சநேயர் வழிபாடு மனக்குழப்பத்தை நீக்க உதவுங்க. உங்களுடைய மனசை கட்டுப்படுத்த கத்துக்கோங்க. கோபம், அதிருப்தி, வேகமா முடிவெடுக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணும். தினமும் காலையில ஒரு 10 நிமிஷமாவது அமைதியா உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசார நினைச்சுக்கிட்டு மௌனமா உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்க, அது ரொம்பவும் முக்கியம். காலையில வெள்ளை நிற உடை அணிந்து கொண்டு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க மேஷராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேஷ ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுஷு, மிதுனம். இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்கு இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம்ங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுடைய அனுகிரகம் இருந்தா ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும்.
ஓகேங்களா? மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றதே கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேஷ ராசிக்காரங்க குழந்தைங்க விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. போட்டிகள்ல ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வியில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வலிமையான நினைவாற்றல் இவங்களுக்கு இருக்கும். தொழில் வாழ்க்கையில பல சவால்களை இவங்க எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. பரம்பரை ஆதரவு குறைவாதாங்க இவங்களுக்கு இருக்கும். காதல் வாழ்க்கை தீவிரமா இருக்கும். ஆனா அவசர முடிவுகள் பிரச்சனையை உண்டாக்கும். நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனா உண்மையான நண்பர்கள் குறைவாக இருப்பாங்க. 36 வயதுக்கு மேல வாழ்க்கை நிலையானதாக மாறும். 50 முதல் 60 வயது வரை போராடக்கூடிய நிலையாக மாறும். வாழ்க்கையில சோதனைகள் குறைந்து அமைதி கிடைக்கும். குழந்தைகள் மூலம் பெருமை சேரும். நல்ல உடல் நலம் இருக்கும். நீண்ட ஆயுள் இருக்கும். ஆட்சி, இராணுவம், போலீஸ், விளையாட்டு, மருத்துவம், பொறியியல், இயந்திர தொழில், வணிகம் போன்ற துறைகள்ல மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்ற தொழிலா இருக்குங்க. காதல்ல தீவிரமான பாசம் இருக்கும். ஆனா அதை எப்படி வெளிக்காட்டுவது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு தெரியாதுங்க. பொறுமையின்மை காரணமா சண்டை வரும். சிம்மம், தனுஷு, மிதுன ராசிக்காரங்க நல்லா பொருத்தமா இருப்பாங்க. குடும்பத்துல தலைமை பண்புங்கிறது அதிகமா இருக்குங்க. தைரியம், நேர்மை காரணமாக சமுதாயத்துல மரியாதை கிடைக்கும். செவ்வாய் அடிப்படையாக வலிமையான கிரகம்ங்க. சனி சோதனையை தருவார். குரு அறிவு மற்றும் அதிர்ஷ்டத்தை தருவார். சுக்கிரன் காதல் மற்றும் செல்வத்தை தருவார். ராகு கேது திடீர் மாற்றங்களை உங்க வாழ்க்கையில தருவாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.